நாம் வாழுகிற வாழ்க்கையும் நம் இறைவனுக்கு ஓப்பமான, இறைவனுக்கு பொருத்தமான, அல்லாஹ் விரும்பக்கூடிய வாழ்க்கை நம் வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இறைவனுடைய வெறுப்புக்குண்டான காரியங்கள், இறைவன் கோபிக்கிற காரியங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. அல்லாஹ் வ ரசூலுஹு அஹக்கு அய்யுர்துஹு இன் கானூ முஃமினீன். சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தில் அறுபத்தி இரண்டாவது திருவசனத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறார், நீங்கள் திருப்திப்படுகிற, நீங்கள் பொருந்திக் கொள்கிற நபர் அல்லாஹ்வும் ரசூலுமாக இருப்பதே சாலச் சிறந்தது. நம்ம ஒன்று செய்யறோம்னா இந்த செயல் இவருக்கு பிடிக்குமா அவருக்கு பிடிக்குமா என்பதை தாண்டி அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா என்பது கேள்வியாக இருக்க வேண்டும். நாம் செய்கிற எந்த செயலாக இருந்தாலும், நாம் பேசுகிற பேச்சு, நாம் உடுக்கிற உடை, நம்முடைய நடவடிக்கை, நாம் செய்கிற வியாபாரம், நம்முடைய கொடுக்கல் வாங்கல், நம்முடைய உறவு முறைகள் எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமானதா அல்லது மீறியதா, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கோபத்தை உருவாக்கக்கூடியதா என்பதில் தான் நம்முடைய கவனம் இருக்க வேண்டும் என்பதை இந்த திருவசனம் உணர்த்தி காட்டும். வரிதுவானும் மினல்லாஹி அக்பர் ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அதீம். அதே சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தின் எழுபத்தி இரண்டாவது திருவசனமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறார், இறை பொருத்தம் தான் பெரிது. அடுத்தவர்கள் படுகிற சந்தோஷத்தை விட, அடுத்தவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்வதை விட, அடுத்தவர்கள் நம்மை பொருந்திக் கொள்வதை விட நம்முடைய நோக்கம் இறை பொருத்தமாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் பொருத்தமாக இருக்க வேண்டும். யார் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுகிறார்களோ ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அதீம், அதுதான் மிக பெரும் வெற்றி என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்படியானால் நம்முடைய ஒவ்வொரு செயலும், நம்முடைய ஒவ்வொரு அசைவும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாக, இறைவனுடைய பொருத்தத்திற்கு உகந்ததாக இருக்க வேண்டும். இதுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிற நடைமுறை. இதே நிலைதான் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இதுதான் கட்டளை, அவர்களும் அப்படித்தான் செய்வாங்க. யாரும் தான் சார்ந்திருக்கிற, தான் நம்புகிற கடவுளுக்கு துரோகம் செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த கடவுளுக்கு கோபம் வரும்பாடி செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. நினைச்சா அவங்களுடைய உள் மனசு குத்தும், ஐயோ கடவுளுக்கு விரோதமா காரியம் செஞ்சுட்டோமே, கடவுள் என்ன தண்டனை கொடுப்பாரோ என்கிற எண்ணம் ஒவ்வொருவருக்கும் ஏற்படும். இது இயல்பு.
நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், திர்மிதி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிற ஹதீஸ், யத்தி அலன் நாசி ஜமான், மனிதர்கள் மீது ஒரு காலம் வரும், அஸ்ஸாபிரு மின்ஹும் அலா தீனி கல் காபிலி அலல் ஜுமர், அந்த காலத்தில் மார்க்கத்தில் நிலையாக இருப்பவர், மார்க்கத்தின் அனுஷ்டானங்களை அனுஷ்டிக்கக்கூடியவர், நடைமுறைப்படுத்தக்கூடியவர், கல் காபிலி அலல் ஜுமர், நெருப்பு கங்கை விழுங்குபவரை போல இருப்பார். மார்க்கத்தினுடைய சட்டங்கள் எதையாவது செய்யணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டா, நினைச்சா நமக்கு அதை செய்யறதே பெரிய கஷ்டமா இருக்கும். நெருப்புல கால் வைக்கிற மாதிரி சொல்லுவோமா இல்லையா, அது மாதிரி இருக்கும். தாடி வளர்க்கறது மார்க்கத்தினுடைய ஒரு சட்டம்னு வச்சுக்கோமே. தாடி வளர்க்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டாலே, தாடியா நாமளா வச்சா அவன் என்ன சொல்லுவான்னு தெரியலையே, இவன் என்ன சொல்லுவான்னு தெரியலையே, ஏர்போர்ட்ல போனா இவ்வளவு பிரச்சனை இருக்குமே, அந்த நாட்டுக்கு போகவே முடியாது. ஒரு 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 சின்ன சட்டம், ஒரு சுன்னத்து தான், கடமை கூட இல்லை, சுன்னத்தான ஒரு நிகழ்வு. இதை நம்ம வைக்கணும்னு ஆசைப்பட்டாலே இது எப்படி இருக்கு, ஏதோ நெருப்புல கால் வைக்கிற மாதிரி இருக்கு. இது போல ஒவ்வொரு மார்க்க சட்டத்தையும் அனுஷ்டிக்க ஆரம்பிச்சா, ஒவ்வொரு மார்க்கத்தினுடைய சட்டங்களையும் எடுத்து நடக்கணும்னு நினைக்கும் போது அது மிகப்பெரிய பாரமாக மாறி போகிற ஒரு காலம் வரும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் கிட்டத்தட்ட அந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மார்க்க சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் நமக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. சாதாரண ஒரு கல்யாண வீட்டுல போய் விருந்து சாப்பிட்டா எல்லாரும் ஜாலியா தட்டை தூக்கிக்கிட்டு நின்று நின்று திங்கும் போது நாம இடம் இருந்தால் கூட உட்காரணுமான்னு யோசிக்கிறோம். உட்கார்ந்தாலே வித்தியாசமா பாக்குறாங்க, சே இங்க வந்து உட்கார்ந்து சாப்பிடலாம், இதெல்லாம் நின்று சாப்பிடுற இடம், இங்க போய் எவனாவது உட்காருவானா அப்படி பாக்குற அந்த பார்வை நம்மளை எரிக்குது, நம்மளை காயப்படுத்துது. அதனால பரவாயில்ல உட்கார்ந்து சாப்பிடுறது சுன்னத்து தானே, பரவாயில்ல நின்று சாப்பிட்டுக்கலாம் என்கிற நிலைமைக்கு மாறிடுறோம். தண்ணீர் உட்கார்ந்துதான் குடிக்கணும், உட்கார்ந்து குடிக்கணும்னு நினைக்கிறோம். டீ கையில வாங்கியாச்சு, டீ கடைக்கு போயாச்சு, கைக்கு டீ வந்துருச்சு, அங்க இருக்கிற சேர்ல காலி இல்லை, இடம் இல்லை, உட்காரணும். எங்க போய் உட்கார? ரோட்ல உட்கார்ந்து கீழே காலை மடிச்சு அல்லது குத்த வச்சு உட்கார்ந்து டீ குடிக்கிறதுக்கு மனசு வருமா? அதுக்கு பேசாம நின்று குடிச்சிட்டு போயிடலாம். ஒரு ஒரு மார்க்க சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு ஆசை வரும் போதெல்லாம் அதுக்கு வேற யாருடைய பொருத்தமோ, அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்க யாரையோ நினைச்சு யாருக்காக வேண்டியோ நாம் செய்ய வேண்டிய செயல்களை, நாம் செய்ய வேண்டிய கடமைகளை பின்தள்ளக்கூடிய, புறந்தள்ளக்கூடிய காலத்தில் வாழ்கிறோம்.